Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் தட்டைப்பயிறு கத்திரிக்காய் குழம்பு. பார்க்கும்பொழுதே நாக்கில் எச்சில் ஊறும். சூடான சாதத்தோடு போட்டு சாப்பிட்டீங்கன்னா தேவாமிர்தமாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிம்பிளான ரெசிபி தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 100% இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய Jo's organic skin and hair care product எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய முடி சம்மந்தமான பிரச்சனைகள், சருமம் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா josorganic.com என்ற வெப்சைட்லையோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். ப்ராடக்ட் 2-3 நாளில் வந்துடும். நம்முடைய ப்ராடக்ட் இப்போ அமேசான்லேயும் இருக்குது. யூடியூப்ல இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் 10 போல் சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே 20 கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தினுடைய நிறம் மாறி வரட்டும். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் தாராளமாக பெரிய வெங்காயம் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு அரை கப் தேங்காய் துருகலை சேர்த்துட்டு அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆனில் இருந்துச்சுன்னா மிளகாய் பொடி வந்து கருகி போயிடும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்ததான் ஒரு எலுமிச்சை பழ சைஸில் புளியை ஊற வச்சு கரைச்சிட்டு தண்ணி மட்டும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் 100 கிராம் தட்டைப்பயிரை நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. ஒரு 8 மணி நேரமாச்சும் ஊறினா தான் நல்லா வெந்து வரும். அதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. அடுத்ததாக ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 கிலோ கத்திரிக்காவை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு அந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு கத்திரிக்காவை மட்டும் தனியாக எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், எல்லாம் பொரிஞ்சு வரும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், 30 பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 20 போல் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்த்து செய்யும் போது தான் மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் தட்டைப்பயிறு சாப்பிடும்போது வாயு பிடிக்காமலும் இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு 2 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த புளி கரைசல், அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க, ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருந்தோம்ல அந்த தட்டைப்பயிறு, அதையும் அந்த தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அதனுடைய பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போயிட்டு நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வதக்கி வச்சிருந்தோம்ல அந்த கத்திரிக்காய், அதை சேர்த்துட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. எண்ணெய் வந்து நல்லா மேலே வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது வந்து ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் போல் எடுத்துக்கும். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக பெருங்காய பொடி கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், மணக்க மணக்க சுவையான தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த மசாலாவை வந்து வறுத்து அரைச்சி செய்யும்போது அவ்வளோ மணமாகவும் இருக்கும். குழம்பும் வந்து 2 நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.